ஸ்ரீமாத்ரே நமக. இந்த அரச மரத்தை சுத்தலாமா, அப்படி சுத்தினா என்ன பலன் அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்டே இருக்கிறது. அரச மரம் அப்படிங்கிறது ஆகர்ஷண சக்தி கொண்ட மரம், மரங்களுக்கெல்லாம் அரசனாக விளங்கக்கூடியதும்பாங்க. அதே போல் ஆக்சிஜனை அதிகமாக வெளியிடக்கூடிய ஒரு மரம் இருக்குது அப்படின்னா அது அரச மரம். எப்போதுமே ஒரு மரத்தின் இலை கூர்மையாக இருந்தால், கூரிய வடிவில் இப்படி பிரமிடு மாதிரி இருந்தால் அந்த மரத்துக்கு சக்தி அதிகமாக இருக்கும். நீங்கள் அரச மரத்து இலையை பார்த்தீங்கன்னா இப்படி கூரிய வடிவில் இருக்கும். ரொம்ப அளப்பரிய சக்தி கொண்ட மரம் அரச மரம். அந்த அரச மரத்தை நம்ம சுற்றி வரும்போது நமக்கு அந்த அதுலேருந்து வரக்கூடிய அந்த ஆக்சிஜன் உடம்புக்குள்ளே போய் நமக்கு சக்தியை கொடுக்கும். இரவு நேரத்தில் நம்ம சுற்றும் போது ஆக்சிஜனுக்கு பதிலாக கார்பன் டை ஆக்சைடு அது வெளியிடும். எல்லாருக்கும் தெரியும், மரங்கள் எல்லாம் பகலில் ஆக்சிஜனையும் இரவில் கார்பன் டை ஆக்சைடு வெளியிடும். அப்போங்க நமக்கு மூச்சு திணறல் வரும் அப்படிங்கிறதுனால தான் இரவில் சுற்றக்கூடாதுன்னு சொன்னாங்க. பகலில் அரச மரத்தை சுற்றலாம், இரவில் சுற்றக்கூடாது.